ஸ்லீவில் கீழே வந்து அந்த பா ஷேப்பில் நம்ம எப்படி வந்து ஓப்பன் வைக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்லீவை வந்து இந்த மாதிரி அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே வந்து நம்மளுக்கு அளவுலேருந்து ரெண்டு இன்ச் வந்து அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து ராங் சைடு. நான் வந்து இன்றைக்கி பாக்ஸ் மாதிரி நம்மளுக்கு இந்த ஓப்பன் வந்து கொடுக்க போகிறேன். இதுக்கு அந்த சென்டராக வந்து அந்த ரோப்பை வந்து கரெக்டாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த மேலே இருக்க அந்த ரெண்டு இன்ச்சு கிளாத்தை இந்த மாதிரி மடக்கி பிடிச்சிட்டு அந்த பா ஷேப்பில் வந்து நம்ம தைக்கணும். நான் வந்து பாருங்கள் அந்த மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பா ஷேப்பில் வந்து இப்போ தைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவ் வந்து புதுசாக பழகுறவங்க கூட ஈஸியாக வந்து கற்றுக்கலாம்ப்பா. இது ரொம்பவுமே ஈஸி தான். இப்போ கழுத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா பா ஷேப்பு, you shape இந்த மாதிரிலாம் கொடுக்குறோம்ல, ரவுண்டு அப்புறம் ஸ்டார் நெக்கு இது மாதிரிலாம் கொடுக்குறோம்ல, அதே மாதிரியே இந்த ஓப்பனும் வந்து நம்ம அந்த மாதிரி வைக்க முடியும். நான் அடுத்தடுத்த வீடியோவில் அது மாதிரி உங்களுக்கு ஈஸியாக வந்து தைச்சி காட்டுறேன்ப்பா. இப்போ வந்து நம்ம தைச்சி முடிச்சுட்டு கொஞ்சம் கிளாத் மட்டும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு சைடில் வந்து இந்த மாதிரி கிளாத்தை வந்து நம்ம அந்த பா ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சிசர் கட் வந்து அந்த மூளை மூளைக்கு போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அழகாக வந்து திரும்பி கொடுக்கும். இப்போ அந்த நாட்டை வந்து இந்த மாதிரி திருப்பிடுங்க. ரெண்டு சைடும் நாட்டை வந்து திருப்பி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து நம்ம பா ஷேப்பில் வந்து நம்ம ஓப்பன் வச்சாச்சு. இது ரொம்பவுமே ஈஸி தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கப்பா. Thank you.